உடைய கனவை நனவாக்கும் ஒரு சபாநாயகரை நாற்காலியில் உட்கார வைப்பதற்காக செல்வராஜ் அவர்கள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருந்தது சபாநாயகரை நாற்காலியில் உட்கார வைப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானது ஒரு முதல்வரை நாற்காலியில் உட்கார வைக்க வேண்டும் அங்கேயும் ஒரு வடிவேலு தேவைப்படுகிறார் அப்படி ஒரு பாத்திரம் தேவைப்படுகிறது என்பதை விட ஒரு அரசியல் தேவைப்படுகிறது அது நிஜமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொன்னார் நான் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறேன் மாநில அரசுகள் அரசுகளை அல்ல டெல்லியில் இருப்பது தான் அரசு டெல்லியில் இருப்பது தான் அரசு அதுதான் அரசு இதெல்லாம் அதை இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறதுலாம் கிளைகள் அப்படிதான் எங்களுக்கு பவர் ஒன்றும் கிடையாது அதனால தான் ஆரண்ட வீட்டை போய் நிற்க வேண்டியது இருக்குது நாம் என்ன மசோதா போட்டாலும் ஆர் என் ரவி மாதிரி ஒரு ஆள் வந்து ஆர்எஸ்எஸ்காரம் பிடிச்சி உட்காந்துவா நீ பாஸ் பண்ணுற மசோதாலாம் அவனுக்கு எல்லாம் இது பண்ண முடியாது போயான்ருவான் சரி சண்டை போட்டால் நான் டெல்லிக்கு அனுப்புறேன்னு அனுப்பிச்சிரும் அங்கே போய் கிடப்பில் போட்டுருவான்னு அங்கே போய் அமித்ஷாவிட்ட உட்காந்து கொஞ்சம் சண்டை போட்டோம்னா நான் குடியரசுத் தலைவர் அனுப்பிட்டேங்க என்கிட்ட இல்லைன்னு அதுக்குள்ளேயே நம்ம ஆட்சி கீழே போயிடும் இப்போ கவர்மெண்ட் எங்கே இருக்குது ஸ்டேட் எங்கே இருக்கு டெல்லியில் இருக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பிய மாற்றம் டெல்லியில் நிகழ்கிற மாற்றம் காஞ்சிராம் விரும்பிய மாற்றம் டெல்லியிலே விரும்புகிற மாற்றம் நிகழ்கிற மாற்றம் அது நடக்குமா நடக்கும் இது நடக்குமா என்று எதிர்பார்த்தார்கள் இவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதே சமூக நீதி திருமாவளவன் இப்படி எம்ஏபிஎல் முடிச்சுட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய அளவுக்கான ஒரு இடத்தை உருவாக்க முடிந்தது என்றால் அது ஒரு மாற்றம் தான் பெரிய பெரிய சக்திகள் ஆட்டி படைத்த திரையுலகில் இன்றைக்கு சாதாரணமான குக்கிராமத்தில் பிறந்த எவ்வளவு இயல்பா சொன்னார் நான் என்னவா இருக்கிறேங்கிறது எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியாது ஒரு சினிமா இயக்குநர் தான் தெரியும் என்னை வைத்து எப்படி பேசப்படுகிறது விவாதிக்கப்படுகிறது எனக்கு என்ன பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது எதுவுமே என் தாய்க்கும் தெரியாது தந்தைக்கும் தெரியாது எவ்வளவு இயல்பாக சொன்னார் அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்த மாரி செல்வராஜ் இன்றைக்கு திரையுலகின் திசை வழியை கதையை விவாதித்துக் கொண்டிருக்கிறார் என்ன காட்சியை அமைக்க போகிறார் பெரிய உருவாகி இருக்குல்ல இவ்வளவு பெரிய மாற்றம் உருவாகி இருக்கிறது அல்லவா ஏன் டெல்லியிலே மாற்றம் நிகழாது காலம் கணிந்து கொண்டிருக்கிறது வி சிங் அவர்களின் ஆட்சிக்கு பிறகு இந்தியா அம்பேத்கரின் திசை வழியில் பயணிக்கிறது தோழர்களே மறந்து விடாதீர்கள் இந்திய மூளையில் எங்கே ஒரு விவாதம் நடந்தாலும் அந்த விவாதம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்தின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது அம்பேத்கரின் சிந்தனையின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது அது மேல் தொட்டு வர்க்கத்திலே நிகழ்ந்தாலும் அடித்தட்டு வர்க்கத்திலே நிகழ்ந்தாலும் எந்த மூளையில் நிகழ்ந்தாலும் அது திரைக்களமாக இருந்தாலும் அரசியல் களமாக இருந்தாலும் பண்பாட்டு களமாக இருந்தாலும் எந்த புள்ளியிலே என்ன விவாதம் நடந்தாலும் அங்கே அம்பேத்கர் என்கிற அரசியல் அடங்கி இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது நாங்கள் உருவாக்குகிற அரசு என்ன அரசு சாவரின் சாவரின் சோசலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் இவ்வளவு பெரிய டெஃபினேஷன் டெல்லியில் இருக்கிற அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கத்துக்கு அந்த டெஃபினேஷன் தேவைப்படாது ஏன்னா அதுதான் அரசு ஒவ்வொரு மாநிலத்திலும் உருவாகிற அரசு அல்ல பிரியாம்பில் சொல்கிறது பிரியாம்பில் சொல்கிற அரசு என்பது நாங்கள் ஒரு அரசை உருவாக்குகிறோம் இந்திய மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒரு சேர ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் இங்கே ஒரு அரசை நாங்கள் உருவாக்குகிறோம் அந்த அரசு இறையாண்மையுள்ள சமதர்மம் உள்ள மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு அவன் சிம்பிளா பிஜேபி அரசு சொல்லி போயிடுறான் ஐந்து வார்த்தைகள் இருக்கு சாவரின் சோஷலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் இதை டைல்யூட் பண்றது அவனுடைய நோக்கமா இருக்கு ஆர் எஸ் எஸ் இருக்கு இது இப்படி இருக்க கூடாதுங்கிறான் அதுல இருக்கிற செக்யூலர் தூக்கணுங்கிறான் சோசலிஸ்ட் தூக்கணுங்கிறான் இதுக்கு சுப்பிரமணிய சாமிங்கிற ஆள் போய் ஒரு வழக்கே போட்டிருக்கிறார் இந்த பிரியாம்பில் இருக்கிற இந்த ரெண்டு வார்த்தை எடுக்கணும் என்ன வார்த்தை அண்ட் அன்செக்யூலர் அப்படின்னா என்ன வேதிக் ரிபப்ளிக் தான் இங்கே அரசமைப்பு சட்டமாக வரணும் அதுதான் நோக்கம் இந்த சோசியல் ஆர்டர் கொண்டு வரணும் இதை நாம் காப்பாற்றியாக வேண்டும் அதனால் நம்முடைய போர்க்குரல் டெல்லியில் ஒழிக்க வேண்டும் அப்படின்னா ஆதவர்ஜனனுக்கு நான் பதில் சொல்றதா நினைச்சு நீங்கள் ஒரு எம்எல்ஏ நிற்க சொல்றாரு போடுறது அண்ணனே இல்லைல்ல முடியாது நான் எம்பிக்கு தான் இப்போ அண்ணன் சொல்றாரு போடுற நீ புரிஞ்சக்கூடாது இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் திங்கிங் அப்படி பொருத்தி பார்க்கக்கூடாது இது ஐடியாலஜிக்கல் கான்வெர்சேஷன் இது இது ஐடியாலஜிக்கல் டிஸ்கஷன் இது கருத்தில் சார்ந்த ஒரு விவாதம் இது அரசு என்பது என்ன அது எங்கே இருக்கிறது அது எந்த புள்ளியில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதும் ஒரு முக்கியமான புரிதல் தேவை அருமைத்தோழர்களே நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிபர் வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு உலகே கொண்டாடுகிறது இந்த ஊருக்காரன் சாணி அடிப்பான் அது அவன் லெவல் அவ்வளவுதான் செருப்படித்து மாலை போடுவோம் அவன் லெவல் அவ்வளவுதான் சில பேருக்கு என்னங்க உங்களை இவ்வளவு மோசமாக பண்றாங்களே ஹியூமிலியேட் பண்றாங்களே நீங்கள் கோபப்பட மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லுவாங்க அவன் சொல்ற வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தாதான் நான் கவலைப்படணும் சொல்றவன் யாருன்னா அவன் டம்மி பீஸ் விட்டுரு சொல்றவன் யாருங்கிறது எனக்கு தெரியுதில்லை அவனுக்கு எந்த எந்த முதிர்ச்சியும் கிடையாது அவனுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அவன் மக்களை படித்தது கிடையாது மக்கள்கிட்ட போனது கிடையாது அவனுக்கு சாதிங்கிற வளையத்துக்குள்ளேயே கிடக்கிறான் குண்டு செட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் அவன் சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை என்ன என்ன பண்ண முடியும் என்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் களத்தில் நிற்கிறவன் என்னோட வந்து கருத்திலாக பேசினான்னா நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலாம் மக்களோடு தினந்தோறும் நிற்கிறவன் இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களோடு நின்று போராடக்கூடியவன் ஃபீல்டில் இருக்கிறவன் வந்து என்னை வந்து நீ இந்த மாதிரி பண்ணுற உன்னுடைய ஐடியாலஜி இப்படி தப்பாக இருக்குது உன்னுடைய ஃபீல்டு ஒர்க் இப்படி தப்பாக இருக்குன்னு விமர்சனம் பண்ணான்னா ஐ டு ரெஸ்பாண்ட் எங்கே ஒருத்த மூடையில் உட்காந்துக்கிட்டு இப்போ மேக்கப் போட்டுட்டு வந்து பேசுகிறான் அவன் பேசுகிறதுக்கெல்லாம் நம்ம போய் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம்னா நம்ம எவ்வளோ தூரம் பயணிக்க வேண்டி இருக்கிறது ஸோ இக்னோர் இந்த மாதிரியான விமர்சனங்களை எல்லாம் இது நம்முடைய அன்பு இளவல் மாறி செல்வராஜ் அவர்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன் யார் உங்களை விமர்சனம் பண்ணாலும் பொருட்படுத்தாதீங்க நீங்கள் அந்த திரையுலகத்தில் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையே திரையுலகம் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கிறது அதில் காட்டுற ஒவ்வொரு பிரம்மாண்டமும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அதில் நான் என்னுடைய ஒரே ஒரு கன்சர்ன் என்னென்னா அதை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன் பரேறு பெருமாள் இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட நான் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டேன் அந்த உணர்வு என்னென்னா அது நீங்கள் படத்தில் காட்டுறது கரெக்டு தான் என்ன என்ன அந்த மாதிரி வந்து உணர வைக்கக்கூடிய ஒரு காட்சி அது அப்படி ஒரு காட்சியை உருவாக்குவதன் மூலம் எங்களுடைய சிந்தனையை நீங்கள் கிளறுறீங்க அதில் எனக்கு என்னென்னா அப்பாவை வந்து அவன் துரத்துறான் அது ஒரு குறிப்பிட்ட லெவலாக நிறுத்திருக்கலாம் இவர் தானே டேரக்டர் இவர் வந்து எந்த இடத்துல வேணாலும் நிறுத்தலாம் இல்லையா கொஞ்சம் தூரம் ஓடுற மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ் அல்லது ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ் அல்லது ஒரு ஒன் மினிட் ஆனால் அது அவன் துரத்திக்கிட்டே ஓடுறான் துணியெல்லாம் விட்டு அவன் படுத்து பரண்டு வர்றான் ஆனால் இந்த இடத்துல ரிட்டாலியேஷன் இல்லை அவங்க கதாநாயகனை வந்து தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க ஒரு வீட்டுக்குள்ள வச்சு அடிக்கிறானுங்க வாயில் சிறுநீர் க கழிக்கிறான் ரிட்டாலியேஷன் இல்லை ஏன்னா திருப்பி அடின்னு முழக்கம் சொன்னவன் அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடி என்று முழங்கியவன் நான் ஐயோ இந்த இடத்துலயாவது கதாநாயகன் அடிப்பானாங்கிற மாதிரி எனக்கு வெறி வருது எனக்கு கோபம் வருது அப்ப எனக்கு அந்த வெறியை ஊட்டிய இயக்குனர் மாறி செல்வராஜ் அந்த இடத்துல ப்ரோவோக் பண்றாரு பாடுறா ஏ நீங்க எல்லாம் ஏன் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க நான் படத்துல வைக்க மாட்டேன் நீங்க தான் பண்ணணும் அதை நான் படத்துல ரிட்டாலியேட் பண்ண மாட்டேன் நீ ரிட்டாலியேட் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு போய் ஆனால் அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே நான் ரெண்டு இரவு என்னால் உறங்க முடியல நான் அந்த அது வந்து என்னால் தாங்கிக்கவே முடியல என்னால் அதை ஜீரணிக்கவே முடியல கடைசியாக அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது இந்த சாதி விரிபிடிச்சு அவன் கொலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன் அவனை வந்து அந்த இடத்துல போட்டு தள்ளுறதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்குது தனியாக மாட்டிக்கிட்டான் அந்த இடத்துல ஜனநாயகப்படுத்துகிற வேலையை மாறி செல்வராக செய்கிறார் ஆனால் என்னுடைய உணர்ச்சி அதை தாங்கலை பொறுத்துக்க முடியல ஏடா இவ்வளவு மோசமான ஒரு சாதி விரியன் எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கிறான் எவ்வளவு குரூரமான வேலைகளை பண்ணியிருக்கிறான் சாதிக்காக வந்து ஆட்களை திரட்டி படுகொலை செய்கிறானே அவனே இவர் வந்து கதாநாயக சாதாரணமாக விட்டுட்டு போகிறானே அறிவுரை சொல்லிட்டு தான் போகிறான் இயக்குனர் மாதிரி செல்வராக தான் அறிவுரை சொல்கிறார் ஆனால் என்னால் அதை தாங்கிக்க முடியல அதில் என்ன எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவனே போய் ட்ரெயினில் தலையை கொடுத்து சேர்த்துருவான் அந்த சாதி வெறியன் கதாநாயகன் அடிக்கல அதே மாதிரி வினு சக்கரவர்த்தி நடித்த ஒரு படம் அந்த படத்தில் அது பா பாரதி கண்ணம்மான்னு நினைக்கிறேன் அவனே தற்கொலை இது தீக்குளிச்சி செத்துருவான் கதாநாயகன் அடிக்க மாட்டான் அவன் அடித்து தான் நீங்கள் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு ஒரு பிரபகண்டா பண்ணுங்கிறது அல்ல எனக்கு என்னென்னா அடிக்கிற காட்சிகள்லாம் வந்து ரொம்ப அப்னார்மலாக இருக்குது ஒரு கதாநாயகன் வந்து ஒரு நாற்பது பேரை அடித்து வீழ்த்துறது கதாநாயகன் வந்து ஒரு ஒரே ஆளாக தனியாக போய் ஸ்டேஷனில் வந்து தகராறு பண்ணுறது அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால் ஓ இப்படி ஒரு ஆற்றலால் தான் இதை பண்ண முடியும் கொள்றது நம்மளால் பண்ண முடியாதுன்னு அந்த உணர்வு அப்படியே டைல்யூட் ஆகிரும் அந்த மாதிரியான பாத்திரங்கள் ஒரு நம்பிக்கையை வந்து இது உருவாக்காது ஒரு மாசிவாக போயிட்டு ஜனங்களோடு போயிட்டு இயல்பாக ஒரு விஷயத்தை எதிர்கொண்டு அவங்கள வீழ்த்திறது எப்போதுமே கலெக்டிவாக இருக்கிறது ஒரு மாசிவாக இருக்கிறது இது மக்களோடு வந்து ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிறது அப்படின்னு இல்லாமல் ஒரு கதாநாயகன் அவர் வந்தார்னா எம்ஜிஆர் திடீர்னு இங்கே இருந்தால் குதிப்பார் வில்லன அடித்து போட்டு ஒரு பெண்ணை காப்பாற்றிடுவார் அப்போ எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆள் வரணும்னு இவன் திரைப்படத்தில் தேடிக்கிட்டு இருக்கிறான் இவனே அந்த இடத்துல அந்த வேலையை செய்யணுங்கிறது உணர்வுங்கிறது காயடிக்கப்பட்டுருது இந்த மாதிரியே கதாபாத்திரங்களை பார்த்து கதாபாத்திரங்களை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் திடீர்னு குதிச்சால் தான் இந்த பெண்ணை காப்பாற்ற முடியும் எம்ஜிஆர் மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்தால் தான் இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும் இல்லைன்னா பாதுகாக்க முடியாது இது வந்து உளவியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்களை மேலும் டைலூட் செய்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு இருக்கு இந்த பாயிண்ட் உங்களால் புரிஞ்சுக்க முடியுதான்னு தெரியல உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள் த விக்டிம்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் மாஸ் நாள்தோறும் சுரண்டப்படுகிற சமூகம் பாதிக்கப்படுகிற மக்கள் பத்து பேரா சேர்ந்து போராட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தருவதுதான் காட்சி அமைப்பாக இருக்கணும் அது நம்ம கண்ட்ரோல் நீங்கள் இயக்குனர் நீங்க நினைச்சா அதை உருவாக்க முடியும் நிகழ்ச்சியாக உருவாக்க முடியாது இல்லை இல்லை அவர் தனி ஆள் தண்ணீர் வந்தான்னா முப்பது பேரையும் அடித்து தூக்குவான் நாற்பது பேராக இருந்தாலும் காலி பண்ணுவான் அப்படி அப்படி கை அப்படி சட சடசடன்னு சாய்வாங்க இது வந்து ப்ராக்டிக்கலாக முடியாது இல்லை அப்போ அந்த ஹீரோயிசங்கிறத வந்து வெறும் சினிமாவாக இங்கே மக்கள் பார்த்துட்டு போகிறதில்ல அந்த பொழுதுபோக்குன்னு பார்த்துட்டு போகிறதில்ல அதை அவன் என்ன பண்ணிடுறான்னா எங்கள் விஜய் வந்தாருன்னா தூக்கிடுவார் எங்கள் தனுஷ் வந்தாருன்னா அடித்து கிளப்பிடுவார் இந்த போலீஸ் எல்லாம் வந்து தண்ணி காட்டுவார் அப்போ அவனுக்கு வந்து திரைப்பட கதாநாயகன் தேவைப்படுகிறான் நிஜ களத்தில் போராடுகிற வேரா போன்ற போராளிகளை அவன் தேடுவதை விட பொய் முகங்களை தேடுகிற உளவியல் இங்கே கட்டமைக்கப்படுகிறது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அது ஒரு இம்பாக்டை உருவாக்குகிறது அது வெறும் திரைப்படமா முடிஞ்சிட்டு போறதில்லை பொழுதுபோக்கு காட்சியா பார்த்துட்டு போயிடுறதில்லை ஒரு தெருக்கூத்தாக இருந்தாலும் ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மனிதனை மிகப்பெரிய அளவிலே தாக்கத்தை மனிதனுக்குள்ளே ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது நீங்கள் ஒரு ராம நாடகம் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ராமனை பற்றி லட்சுமணன் லட்சுமணனை பற்றி தான் உங்களுக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் வாய்ஸ் அது காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும் அந்த பாடல்கள் அந்த ஜ தவில் சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும் நான் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அப்படி தெருக்கூத்து பார்த்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே அதுலேயே இருந்திருக்கிறேன் நான் அந்த மயக்கத்திலே இருந்திருக்கிறேன் திரைப்படம் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை உள்ள ஒரு சக்தி அது இப்போ நான் படத்தில் பார்க்கும்போதெல்லாம் அப்படி தான் அந்த திரை கதாநாயகன் வந்து ஒன்றும் இல்லைன்னா தலித் பாத்திரம்னு ஒன்று கொண்டு வருவாங்க கடைசியாக அந்த தலித் பாத்திரம் இல்லை அவன் வேற ஒரு சாதியில் பிறந்து இந்த சாதியில் வளர்ந்தவன் அப்படின்னு முடிச்சிடுவாங்க அப்படின்னு முடிச்சிருவான் இப்போ வீரன் படம் அப்படி தான் மதுரை வீரன் வந்து அருந்ததியர் அப்படின்னு ஒரு கதை அங்கே இருக்குது ஆனால் அவர் வந்து வேற எங்கேயோ ஒரு சாதியில் பிறந்து இங்கே வளர்ந்தார்னு கதை முடிஞ்சிடும் தாமரைன்னு ஒரு படம் நெப்போலியன் அடித்த படம் அதில் தலித்துகளுக்காக மாதிரி இருக்கும் கடைசியில் பார்த்தா அவர் வேறு ஒரு சாதியில் பிறந்தவராக இருப்பார் நம்ம விசேகர் படங்கள் அப்படி நிறையா வரும் தலித்துகள் பிரச்சனை பற்றி பேசுகிற மாதிரி வரும் அவங்க யாராவது ஒருத்தர் வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி இருப்பார் ஆனால் அவர் தலித் சமூகத்திலிருந்து தோன்றியவராக இருக்க மாட்டார் கடைசியாக பார்த்தா அவர் ஒரு இன்னொரு இருந்து பிறந்த இந்த கதாநாயக பாத்திரத்தை படைப்பதில் கூட இந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு இருக்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து இந்த விமர்சனங்களை நான் வைக்கிறேன் இன்றைக்கு எவராலும் கேள்வி கேட்க முடியாத இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் மாரி செல்வராஜ் அவர்களும் ரஞ்சித் அவர்களும் நீங்க ஏன் இப்படி வந்து பணம் எடுக்கிறீங்களா இயக்குனர் என்ன அதுதான் தயாரிப்பாளர் கால வந்து விடக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு அந்த ஆளுமை இருக்கு அதுக்கு சொல்றேன் தப்பா நான் அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்கு ஒரு காலத்தில் வந்து தயாரிப்பாளர் சொல்றதுதான் இயக்குனர் கேட்கிற நிலை இருந்துச்சு கதாநாயகனுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருந்துச்சு ஒரு காலத்தில் பாரதி ராஜாவுக்கு பிறகு இயக்குனர் யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கலைஞருக்கு பிறகு வசனகர்த்தா யாருன்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இளையராஜாவுக்கு பிறகு இசை யாருங்கிறத பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்தாலும் கூட இளையராஜா இடம் இளையராஜாவுக்கு தான் அதை யாராலையும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அதே போல இனி எத்தனை பேர் வந்தாலும் இனிமேல் வரக்கூடிய இயக்குநர்கள் எல்லாம் ஒன்று ரஞ்சித் சாயல் மாரி செல்வராஜு சாயல் சாயல் என்பது தான் இனி வரப்போகிற படைப்புகளில் இருக்கும் அந்த படைப்புகள் மனித குலத்தை சமத்துவப்படுத்துகிற திசை நோக்கி போகக்கூடியதாக கருப்பொருள் இருக்கு நீ காட்சி எப்படி வேணாலும் வச்சுக்கி இந்த கருப்பொருள் தான் அந்த பரியரும் பெருமாளில் நான் ஒரு சின்ன விமர்சனத்தை ஓப்பனில் வச்சேன் ஏன்னா அது போய் சேரணும் நம்முடைய மாரி செல்வராஜ் அவர்களுக்கு போய் சேரணும் எனக்கு அதுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு கதாநாயகனால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியுங்கிற மாதிரியான உளவியல் கட்டமைப்பை அதை உடைக்கணும் அதை கட்டு உடைக்கணும் மக்களோடு சேர்ந்து எளியவனாலும் செய்ய முடியும் மக்களோடு சேர்ந்து எளியவனாலும் செய்ய முடியும் கதாநாயகன்னா ஆள் நோஞ்சானாக இருந்தாலும் பரவாயில்ல அவன் நாற்பது பேர் அடிப்பாங்கிற மாதிரி ஒரு கட் இங்கே ஒரு கட் உருவாக்கம் இங்கே ஒரு உருவாக்கம் இருக்குது கருத்து உருவாக்கம் இருக்கிறது அவர் என்ன அவர் ஹீரோ அவரால் யாரையும் அடிக்க முடியும் அவர் கையை நோங்கினா போதும் எல்லாம் சட சடன்னு விழுந்துருவான் அப்படியே சுருண்டு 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 வந்து விழுந்துருவான் அது என்ன அவர் ஹீரோ அந்த ஏன்னா ஒரு ஹீரோ அப்படிங்கிறத கட்டுடைக்கணும் அப்படி இல்லை மனிதனால் ப்ராக்டிக்கலாக ஜனங்களோட சேர்ந்து முடிவு தான் ஒரு விஷயத்தை எதிர்க்க முடியும் தொழிலாளர்களோடு சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை வந்து போராடி வென்றெடுக்க முடியும் அப்ப மக்கள் சேர்ந்து மக்கள் சக்தியாய் ஒரு சாதனையை படைக்க முடியும் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பது எல்லா தளங்களிலும் நிறுவப்பட வேண்டும் அது நாவல் எழுதுவதாக இருந்தாலும் கவிதை எழுதுவதாக இருந்தாலும் இலக்கியம் படைப்பதாக இருந்தாலும் திரைப்படம் படைப்பதாக இருந்தாலும் அந்த களங்களிலெல்லாம் இந்த பார்வை வேண்டும் என்பதைத்தான் நாம் முன்மொழிகிறோம் அதை இந்த இடத்திலே மாரி செல்வராஜ் அவர்களை அவர வைத்து சொல்லியதில் எனக்கு மகிழ்ச்சி இது அவருக்கு நாம் ஏதோ புத்திமதி சொல்கிறோம் கூடாது அப்படி அல்ல விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறேன் விடுதலை சிறுத்தைகளின் பார்வையை பதிவு செய்கிறேன் அல்லது திருமாவளவனின் சிந்தனை இதுதான் என்பதை பதிவு செய்ய அந்த எண்ணத்தை பதிவு செய்ய ஒரு வாய்ப்பாக இந்த களத்தை நான் பார்க்கிறேன் இந்த நிகழ்வில் மாரி செல்வராஜ் அவர்கள் பங்கேற்று சிறப்பித்தமைக்காக அவருக்கு சிறப்பான ஒரு நன்றியை பாராட்டை தெரிவித்து ஏராளமான படைப்புகளை நீங்கள் இன்னும் கொண்டு வர வேண்டும் திரையுலகில் சாதனைகளை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விருது பெற்ற அத்தனை படைப்பாளர்களையும் நெஞ்சார பாராட்டி இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து